இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் சினிமாவின் துவக்கம் அருமையாக அமைந்திருக்கிறது. மத கஜராஜா, குடும்பஸ்தன் ஆகிய படங்கள் மாபெரும் அளவில் வெற்றி பெற்றிருக்கிறது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின் வெளிவந்தாலும் ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் செய்த மத கஜராஜா படம் சாதனை படைச்சிருக்கிறது. அதே போலதான் பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட குடும்பஸ்தன் திரைப்படமும் மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்றிருக்கிறது. தமிழ் திரையுலகில் தற்போது வளர்ந்து வரும் நடிகர்ல விரல் வெட்டி எண்ணக்கூடியவர்ல ஒருவர் தான் Manikandan. காலா, ஜெய்பீம், ஜில்லு கருப்பட்டி, சில நேரங்களில் சில மனிதர்கள் போன்ற படங்கள்ல முக்கிய கதாபாத்திரங்கள் நடித்து கவனம் ஈர்த்தவர் Manikandan. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இவர் கதாநாயகனாக நடித்த குட் நைட் படம் மிக பெரிய வெற்றியை பெற்றது. அதனைத் தொடர்ந்து வெளியான லவ்வர் படமும் ஹிட் அடிக்க தமிழ் சினிமாவின் கவனிக்கப்படும் ஹீரோவாக மாறியிருக்கிறாரு. ஜெய்பீம் படத்தில் இவரது இயல்பான நடிப்பின் மூலம் சிறந்த நடிகர் என அனைவராலும் பாராட்டப்பட்டார். அறிமுக இயக்குனர் Rajeshwar Kalisamy இயக்கத்துல உருவான குடும்பஸ்தன் படத்துல Manikandan ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. குட் நைட், லவ்வர் படங்களை தொடர்ந்து குடும்பஸ்தன் திரைப்படமும் மணிகண்டனுக்கு வெற்றியை பெற்று தந்திருக்கிறது. வழக்கமான மிடில் கிளாஸ் குடும்ப கதை தான் என்றாலும் அந்த குடும்பத்திற்காக கதாநாயகன் என்னவெல்லாம் செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை சுவாரஸ்யத்துடன் ஏராள நகைச்சுவையுடன் சொல்லிய விதம் தான் படத்தின் பெரும் பலம். மணிகண்டனின் இந்த படத்துல மிடில் கிளாஸ் குடும்பத்தில் இருக்கும் ஒரு இளைஞனின் வாழ்க்கையில வேலை போனால் என்ன பிரச்சனைகள் வரும் என்பதை தனது யதார்த்த நடிப்பால் வாழ்ந்து காட்டியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் ஒன்பது நாட்களை வெற்றிகரமாக கடந்துள்ள குடும்பஸ்தன் திரைப்படம் உலக அளவில் இதுவரை எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்பது குறித்த தகவல் வெளியாகிறது. அதன்படி குடும்பஸ்தன் படம் உலக அளவில் ஒன்பது நாட்கள்ல பதிமூன்று புள்ளி எழுபது கோடி வசூல் செய்துள்ளது என சினிமா வட்டாரத்திலிருந்து தகவல் வந்திருக்கிறது. இன்னும் எத்தனை கோடிகளை அள்ளும் என பொறுத்திருந்து பார்க்கலாம்.